Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பாலக் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இதோட பேர் palak lasoon curry. இந்த கறி அதிகமாக நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்கறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதோட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா நான் ஆட் பண்ணேன். பச்சை மிளகா ஒரு 4 ஆட் பண்ணேன். இஞ்சி ஒரு 2 ஸ்லைஸ் ஆட் பண்ணேன். பூண்டு ஒரு 5 பீஸ் ஆட் பண்ணேன். எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி முதல்ல பாயில் பண்ணோம். பாயில் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் போட்டு பாலக் ஆட் பண்ணோம். இன்றைக்கி நான் 4 கட்டை எடுத்திருக்கேன் பாலக்கு. பாலக் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சால்ட் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா சுகர் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன். நம்ம சுகர் எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா நம்மளுக்கு பாலக் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், அதனால தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இதுக்கப்புறமா நம்ம சீரகம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சீரகம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் பாலக்கு, அதனால தான் நம்ம சீரகம் ஆட் பண்ணுறோம். பாலக் நல்லா வாஷ் பண்ணிட்டு போடுங்க 1க்கு 2 வாட்டி, ஏன்னா அதில் மண் இருக்கும், அதனால தான். இப்போ பாலக் போட்டு நம்ம ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது. நம்ம பாலக்கு ஒரு 3 to 4 minutes தான் பாயில் பண்ணோம். அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி சுருங்கிச்சுன்ட்டு. இப்போ நம்ம 3 to 4 மினிட்ஸே நமக்கு போதுமானது பாயிலிங்கு. பாலக் அதிகமாக பாயில் பண்ணிங்கனாலும் கூட நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ப்ளஸ் நம்மளுக்கு அதில் இருக்கிற நியூட்ரிஷன் எல்லாம் வெளியே போயிடும். ஸோ நம்ம 3 to 4 minutes நம்மளுக்கு அதுக்குள்ளே நம்மளுக்கு பாயில் ஆகிடும் பாலக்கு. பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம தனியாக இதை ஐஸ் வாட்டரில் நம்ம போட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கேன், அதில் போடுறேன். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபைனாக பேஸ்ட் வந்திருக்குன்ட்டு. கலரும் பியூர் க்ரீனாக வந்திருக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 ml refined oil plus அதோட ரெட் சில்லி ஒரு 2லேருந்து 3, சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு. இப்போ சாப் பண்ண வச்ச பூண்டு ஒரு 10லேருந்து 15 இருக்கும் பூண்டு. நல்லா ஃபைன் சாப் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா கலர் வரணும், கொஞ்சம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டு கலர் சேஞ்ச் ஆச்சு. இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணலாம். நம்ம இது ஆனியன் ஒரு 2 ஆனியன்ஸ் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு நம்ம சாப் பண்ணி தான் ஆட் பண்ணோம், அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. கிரேவி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்லைஸ் போட்டிங்கன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ கலர் நம்மளுக்கு பிங்க் கலரில் வந்துச்சு. இது இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆயில் நல்லா வெளியே வர்றது பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். சால்ட்டு ஒரு half table spoon, chilli powder ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், ஒரு கரம் மசாலா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், சீரகம் தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன்.
இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் வதக்கணும். க்ரீன் சில்லி ஒரு 1லேருந்து 2 ஆட் பண்ணேன். க்ரீன் சில்லி நல்லா சாப் பண்ண க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம கடல மாவு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி தண்ணியில் கரைச்சி நல்லா ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்ச பாலக் பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம கடல மாவு எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் கிரேவி திக்னஸ் வரும், அதனால தான் நம்ம கடல மாவை ஆட் பண்ணுறோம். கடல மாவு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அது கூடவே இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி நல்லா ரோஸ்ட் பண்ணி இப்போ இது போல் பவுட்ரு பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ரொம்ப திக்னஸாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணணும். நீங்கள் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நம்ம அது பாயில் ஆகிறப்ப நம்மளுக்கு மேலே விழும், அதனால தான் கை மேலெல்லாம் விழும். இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறோம். ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 50 ml add பண்ணுறேன். ஃப்ரெஷ் க்ரீம் நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும், கிரேவியோட டேஸ்ட்டு. இப்போ அது கூடவே நம்ம ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் எதுக்குன்னா நம்மளுக்கு பாலக்கில் கொஞ்சம் கசப்பு இருக்கும், அதனால நம்ம கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கணும்னா நம்மளுக்கு ஈக்குவல் ஆகிடும். அதனால தான் இந்த கிரேவிக்கு நம்ம ஹோட்டலெல்லாம் roti, நான் அதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் செய்யறதா இருந்தால் ஒரு சப்பாத்தி, dosa, idly, அது அப்படியே ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீ ஒரு 50 ml add பண்ணுறேன். பட்டரை வந்து நான் ஒரு 10 கிராம்ஸ் ஆட் பண்ணுறேன். இதுக்கு பட்டரு கீ கம்பல்சரி ஆட் பண்ணோம். இப்போ நம்மளுக்கு பாலக் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கங்க இந்த கீ பட்டரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.